நாங்கெல்லாம் கூட திருவண்ணாமலை ப்ரோக்ராமுக்கு போயிருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் இந்த விருத்தாச்சலம் ஸ்ரீமுஷ்ணம், அது பக்கத்தில் ஒரு கோவில், அந்த கோவிலில் பொங்கல் விழா. நான் இதை சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், கரெக்டான டேர்ம்ஸில் இது போயிடுச்சுன்னா அரச மரம் போதி மரமாகும், அந்த துளி முத்தாகும். பாருங்க, மிக கவனமாக கேளுங்க இது என்னன்னு. நான் போய் உட்கார்றேன், நிகழ்ச்சி முடிஞ்சுது. உரி அடிக்கிற ஃபங்க்ஷன், அது போட்டி நடத்துவீங்கல்ல உரி. எத்தனை பேர் இங்கே உரி அடித்து ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க? உரி அடிச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும், ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னேன். கஷ்டம் பாருங்க, நிறைய பேர்ல இல்லை, முடியாது, அவ்வளோ சீக்கிரம் முடியாது. உரி அடித்து ப்ரைஸ் வாங்குறது கஷ்டம் பாருங்க. அங்கே அந்த காம்படிஷன் நடந்துட்டு இருந்தது. நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க, வாழ்க்கையில் பயன்படும். என்ன ஆச்சு, ஒரு நூறு பேர் பார்ட்டிசிபென்ட்ஸ், ஆறுலேருந்து பதினெட்டு வயது வரைக்கும் பார்ட்டிசிபென்ட்ஸ். ப்ரோக்ராமினுடைய ரூல் என்னன்னா, எடுத்து ஒன் அட்டம்ப்ட் தான், மிஸ் ஆயிடுச்சுன்னா கையிலேருந்து கம்பு பிடுங்கிக்கிறாங்க. அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. ஆறு வயசு பையன் ஜெயிச்சான். ஆறே வயசு ஜெயிச்சுட்டு வந்து இப்படி வந்து உட்காந்தான். என் பக்க என் பக்கத்தில் ஃப்ரண்ட் ரோல வந்து உட்கார்றான். ஜெயிச்சிட்டான்ல, உட்கார்றான். நான் அவனை பார்த்தேன். அவன் என்னை இப்படி திரும்பி இப்படி பார்த்தான் பாருங்க, கண்ணு கத்தி மாதிரி இருக்கு. என்ன பேரு உனக்கு? இந்த கண் எப்படி இருந்துச்சு சொல்லவா? என் பதிவுக்கு ஒபாமா சார் இருந்தார்ல, இருக்கார்ல, அவர் கண்ணு இப்படி இருக்கும், அப்படி ஷார்ப்பாக இருக்குங்க அவன் கண்ணு. அப்படி பார்த்தான். என்ன பேருன்னு பேரை சொன்னான் பாருங்க, ராஜராஜன். அப்படின்னானா, ஏய் ஃபுல் பேர் சொல்லுப்பான்னு. நான் குழந்தைங்களோட நல்லா பேசுவேன், உங்களோட பேசுறதெல்லாம் அங்கே பேசி ப்ராக்டிஸ் பண்ணது தான், சரியா? ஃபுல் பேரை சொல்லணும். ராஜராஜ சோழன். சூப்பர். கிண்டல் வந்துருச்சு எனக்கு இங்கே. நான் அவ்வளோ திமிரா சொல்கிறான். உனக்கு மகன் பிறந்தா என்ன பேர் வைப்பேன்னு கேட்டேன். அவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்கணும்ல, இல்லைன்னா அவனை போட்டு மொக்கலான்னு. ஆசிரியர்களுக்கு அப்படி ஒரு மனசு இருக்கும். அவன்ல அது என் தாத்தாவுக்கு வச்சுட்டேன்னா.
தாத்தா பேர் என்னப்பான்னு கேட்டேன். ராஜேந்திர சோழன். வாடா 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 வாடா, உன்னதான் நான் தேடிட்டு இருந்தேன் நான். உட்கார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சில பேர் இருப்பார்கள், அவர்களிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. சில பேர் இருப்பார்கள், அவர்களிடமிருந்து நீங்கள் மிக முக்கியமான விஷயத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் எதை கற்றுக்கொள்வது, யாரிடமிருந்து கற்றுக்கொள்ளாமல் விடுத்து செல்வது என்கின்ற பேரறிவு உங்களுக்கு ரொம்ப ஷார்ப்பான கவனம் இருந்தால்தான் வரும். இல்லைன்னா தவறான மனிதர்களுடைய வழிகாட்டுதலையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஆமா ஆமான்னு நடந்துருவோம். அவன்கிட்ட இவ்வளோ பேசிட்டேன்னா ஜெயிச்சுட்டு வந்திருக்கானா, பா நீ எப்படி ஜெயிச்சேங்கிற அந்த ரகசியம் எனக்கு வேணும் மனசுல சொல்லிட்டேன். ராஜராஜ சோழன் எனக்கு ஒரு டவுட் அப்படி பார்த்தா, எப்படி ஜெயிச்ச சொல்லட்டுமா? நான் சொல்லுன்னு. அவன் எப்படி ஜெயிச்சங்கிறத சொன்னான். சொல்லட்டுமா? பாருங்க, அவன் சொல்றான், எனக்கு பல விஷயம் வெளிச்சம் ஆயிடுச்சியா, நாற்பத்தஞ்சு வயசு கடந்திருக்கிறேன்யா, எனக்கு ஆறே வயசு சிண்டு, எவ்வளோ பெரிய வாழ்க்கையினுடைய விஷயத்தை சொல்லி தந்துட்டான் தெரியுமா? அதனால் தான் சொல்லுகிறேன், வயது வித்தியாசம் கிடையாது கற்றலுக்கு. யார் வேண்டுமானாலும் நமக்கு கற்று, நம் பிள்ளைகள் நம் வீட்டில் இருக்கிறார்கள் என்றால் நாம் ஏதோ கற்றுக் கொடுப்பதற்காக அவர்கள் வரவில்லை, நமக்கு கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று கூட நாம் புரிந்து கொள்ளலாம். அதனால் தான் நமக்கு தந்தோர்னு பேர் இல்லை, பெற்றோர்னு பேரு. அவர்களை பெற்றோர். சரியா? பாருங்க, எனக்கு உடம்பெல்லாம் பதறுது, எனக்கு இது சொல்லும் போதே பதறுது. அவரை பாருங்க, ரோஸ் ஷர்ட், அவர் தான் ரெஃப்ரி. ஆமா, என்ன அவருக்கு, அவர் என்ன பண்ணார் தெரியுமா? என்ன பண்ணார்? கண்ணை கட்டிட்டாரா? ஆமா, கண்ணை கட்டி சுத்தி விட்டாரு. வாழ்க்கையும் நமக்கு கண்ணை கட்டி சுத்தி தானே விடுகிறது. கண்ணை கட்டி விடுறதானே, பாவம் பொழைச்சு போன்னு சுத்தி விட்டுருதுங்க. சுத்தி விட்டாலும் பரவாயில்லைங்க, அவர் காதுல வந்து விசில் ஊ ஊன்னு ஊதி இருக்கிறார். ஏன்னா யாரும் வழிகாட்டிடக்கூடாதுன்னு. அப்புறமா அவர் தப்பு தப்பா வழிகாட்டி இருக்கார். இந்த நாலு சிரமங்கள் அந்த குழந்தை சகித்திருக்கிறது. ஒன்று, கண்ணை கட்டி இருக்கிறார். இன்னும் அவனை கண்ணை ஓப்பனா விட்டு கையில கொடுத்தாலே அவனுக்கு உடைக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அவன் கண்ணை கட்டி விட்டு சுத்தி விட்டு காதல விசில் ஊதி தப்பா வேற வழிகாட்டி இருக்காரு. அப்ப எப்படிப்பா ஜெயிச்ச ராஜராஜான்னு கேட்டேன். சொல்றான் பாருங்க எங்க புள்ள, இப்படியே சுத்தி விட்டாங்களா, எல்லாரும் லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்கன்னா ஐநூறு பேருக்கு மேல இருந்தாங்க. அத்தனை பேரும் கத்துறாங்க. நான் என்ன பண்ணேன், இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தேன்னா அங்க உள்ள இருந்து கூட்டத்துல இருந்து ஒரே ஒரு குரல் கேட்டுச்சு, ராஜா. அது எங்க அம்மா குரல்.
என் அம்மா குரல். உடனே என்ன பண்ண, கட்டி இருக்கக்கூடிய அந்த துணிக்கு உள்ள என் கண்களை கட்டி கொண்டேன். He went to the தியானம் போஸ்ட் பொசிஷன். கவனத்துக்குள்ள போயிட்டான். நாம கண்ணை கட்டினா அந்த இதுல ஏதாவது தெரியுமான்னு பார்ப்போமா இல்லையா? அவன் பார்க்கல, அவன் மூடிட்டான் கண்ணை. Complete concentration. ராஜா யார் சொல்லியும் கேட்காத, அம்மா சொல்றது கேளு. லெஃப்ட்ல போ, லெஃப்ட்ல போனா ரைட்ல வாடா, ரைட் முன்னால போ, கையை தூக்கு, அடிக்காத அடிக்காத அடிக்காத, மேல கீழே இறங்கிட்டு இருக்கு, அடிக்காத அடிக்காத, கவனமா கேளு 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 கேளு, கையை ஓங்கி அப்படியே இரு அப்படியே இரு அப்படி அட்றாம அவனை நான் அடிச்சுதான் உடஞ்சிச்சு. கவனம். ஒரு ஒரு புத்தகம் ஏன் வாசிக்க வேண்டும்? கவனம். ஒரு புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது புத்தகத்தை தவிர்த்து நீங்கள் வேறு எதுவும் செய்துவிட முடியாது. அந்த கவனம் உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டு, இந்த ரெண்டு வேலையை மட்டும் செய்யாதீங்க. குழந்தைகளை திட்டாதீங்க. இந்த ரெண்டு வேலையை சொல்லி திட்டாதீங்க. நடிக்காதரா, விளையாடாதரா. ஏன்னா இன்னைக்கு இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் நிறைய சம்பாதிச்சிட்டு இருக்கு. சம்பாதிக்கிற மாதிரி நடிடா, சம்பாதிக்கிற மாதிரி விளையாடுடா. இந்த குழந்தைகள் வேகமான ரீல்ஸ் பார்க்குறீங்கல்ல பிள்ளைகளா, இந்த இந்த பிசாசு ஒன்று இருக்குதே கையில், வேகமான ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா நிதானமாக படிக்க முடியாது. உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், சே நோ. வாழ்க்கை உங்களுக்கு எஸ்ன்னு சொல்லி டிக்கடிக்கும். ஆனால் இதுக்கு நீ நோ சொல்லணுமே. பல விஷயங்களுக்கு நீ நோ சொன்னால் வாழ்க்கை உனக்கு எஸ் சொல்வதற்கான வழிகளை தரும். நான் உங்கள் அத்தனை பேருக்கும் சொல்லுகிறேன், முதலில் எதை நீங்கள் செய்தாலும் இந்த உலகம் கேலிதான் செய்யும், பிறகு கைத்தட்டும். கேலி செய்தால் கூட விழ மாட்டோங்க, கைத்தட்டலில் விழுந்தவர்கள் அதிகம் பேர். நான் சொல்லித் தருகிறேன், கேலி செய்கின்ற பொழுது எப்படி விழாமல் நிற்க வேண்டுமோ கைத்தட்டுகின்ற பொழுதும் விழாமல் நிற்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் உங்களை பின்பற்றுவார்கள். எங்கே கைத்தட்டுகின்ற பொழுது நாம் பத்தாம் கிளாஸ்ல கைத்தட்டி பிளஸ் டூல ஒண்ணுமே படிக்க மாட்டேங்குது. பிளஸ் டூல கைத்தட்டி விட்டுறாங்களா, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்ல ஜெயிக்க மாட்டேங்க. அவர்களுக்கு சொல்லித்தருங்கள், வெற்றிகள் என்பது பொறுப்பு தானே தவிர கொண்டாடுவதற்கான விஷயம் கிடையாது என்பது நம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது. வாசித்தால் இதெல்லாம் நமக்கு புரிந்து போகிறது. ஒருவரை எப்படி பார்ப்பது, ஒருவரை எப்படி புறம் தள்ளுவது, ஒருவரை எப்படி ஏற்றுக்கொள்வது, ஒருவருடைய விஷயத்தில் எதையெல்லாம் நகர்த்துவது, எதையெல்லாம் நகர்த்தாமல் இருப்பது என்பதை குறித்து பல விஷயங்கள் நமக்கு தெரியுது. நான் யோசிச்சு பார்க்கிறேன், சொற்கள் நமக்கு அப்படித்தான் வந்து சேரும்.
சொற்கள் வந்து சேர்கின்ற பொழுது கவனமா காதுல கேட்க மாட்டோங்க. இப்போ உங்களுக்கு பேசுறது கேட்கறதுக்காக என்ன மாதிரி ஆட்களை கூப்பிடணும். நான் சொல்லட்டுமா? என்னில் பல மடங்கு அதிகமான விஷயங்களை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு அன்றாடம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். கேட்பதில்லையே நாம். இதுல பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? சத்தியமா சொல்றேன், சில நேரங்களில் யாரேனும் ஏதேனும் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தை சொல்லுவதற்கான வலிமை கொண்டவர்கள், வல்லமை கொண்டவர்கள் மூலமாக அந்த வார்த்தை வருகின்ற பொழுது அந்த வார்த்தைக்கு அதிகமான மரியாதை கிடைத்து போகிறது. ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த பொசிஷனுக்கு வந்து நிற்கிறதுக்கு முப்பது வருஷம் ஆச்சுங்க. முப்பது வருஷம், முப்பது ஆண்டு காலத்துடைய கடினமான உழைப்பிற்கு பிறகுதான் நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாகத்தான் இந்த சோசியல் மீடியால வரேன். ஆனால் நான் சோசியல் மீடியாவில் இருந்தேனோ இல்லையோ பேசிக்கொண்டே இருந்தேன். சோசியல் மீடியாக்காக பேசியவள் இல்லை நான். அதனால யாருமே இல்லாம வேற இந்த தம்பியை மட்டும் நிறுத்துங்களேன், இதே ஜோர்ல பேசுவேன். ஏன் தெரியுமா? இந்த இந்த அறிவு எனக்கு எப்போ வந்ததுன்னா, நான் பிரான்ஸ் நாட்டுக்கு போகும்போது வந்தது. சத்தியமா சொல்றேங்க, நீங்கள் எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கை நமக்கு வெற்றிகளை தராது, வாய்ப்புகளைத்தான் தரும். வாய்ப்புகளைத்தான் வெற்றிகளாக நாம் மாற்ற வேண்டும். ஃபர்ஸ்ட்டுங்க போறேன் வெளிநாடு, அதாவது அது பிரான்ஸுக்கு ஃபர்ஸ்டா போறேன். அப்ப கூட வருவாங்கல்ல கொஞ்சம் பெரியவங்க, அவங்க வந்து எதுக்கு பர்வீன் சுல்தானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில போட்டிருக்கீங்க, அவங்களுக்கு சனிக்கிழமை காலையில போடுங்க அப்படின்ட்டாங்க. பாருங்க, முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை காலையில் யாருமே வர மாட்டாங்க. நீங்க நம்புனா நம்புங்க, அந்த ப்ரோக்ராம்ல நான் இருக்கிறேன். ஏழு பேர் இருந்தாங்க அரங்கத்தில். அதில் ஏழு பேரில் மூணு பேருக்கு தமிழ் தெரியாது, பிரெஞ்சு இந்த மைக். இந்த நாலு பேரில் ஒருத்தங்க ப்ரோக்ராம் நடத்துகிற ஹெட்டு பாரதிதாசன், அடுத்து அவங்க ஒய்ஃபு, அடுத்து அவங்க ரெண்டு பசங்க. கம்பனில் பெண்மை தலைப்பு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பேசுகிறேன். என்ன தெரியுமா, ஒரே நிமிஷம் கண்ணை மூடி தியானிச்சேன். அங்கே இருக்கிற சேர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, கண்ணை மூடி தியானிச்சேன். எனக்கு எங்கே ஞாபகம் வந்துச்சு தெரியுமா? எங்கள் தூர்தர்ஷன் ஞாபகம் வந்துருச்சு. தூர்தர்ஷனில் ஒரே ஒரு கேமராமேன் மட்டும் இருப்பார், நாங்கள்லாம் வீராவேசமாக பேசிட்டு இருப்போம். அதை எடுத்து போடுவாங்களா? நான் நினச்சிட்டேன் இது தூர்தர்ஷனாக இருந்துட்டு போகுது. ஃபுல் ஃபோர்ஸில் பேசினேங்க. இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கம்பெனியில் பெருமை பிரான்ஸ் பர்வீன் சுல்தானா ஸ்பீச்னா வருது. ஒரு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க.
நாலே பேருக்கு பேசினேன் தான். வாழ்க்கை உங்களுக்கு வாய்ப்புகளைத்தான் தரும், வெற்றிகளாக அதை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். பாருங்க, ரொம்ப நுட்பமான வார்த்தை. என்னுடைய தகப்பனார் என்ன ரெண்டு வயசுல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தாலாட்டு பாடி வளர்த்தார். அம்மா பாட மாட்டாங்க, அப்பா தான் பாடுவார். ரொம்ப அழகா பாடுவார் அப்பா. சரி, நான் சொன்னேனே ரெண்டு வயசுல இருந்துன்னு, அதுக்கு முன்னால அப்பா, அதுக்கு முன்னால என்னை தொடவே மாட்டாராம், தூக்கவே மாட்டாராம் அப்பா. எப்போதுலேருந்து? நான் பிறந்ததுலேருந்து. நான் எங்கள் அப்பாவை எவ்வளோ பெருமையாக சொல்கிறேன், ஆனால் இதையே நான் இப்போ சொல்கிறேன். இதிலும் போதி மரமாக அரச இலைகளை போதி மர இலைகளாக மாற்றுவதற்கான ஏதோ ஒரு நுஸ்க், ஒரு சூட்சுமம் இருக்கு பாருங்க. கோஷாஸ்பத்திரியில் எங்கள் அம்மா என்ன பெத்தெடுக்கிறாங்க. அம்மாட்ட காசு இல்லை, வறுமை. மூணாவது பொம்பளை பிள்ளை கருப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு யாரோ அப்பாட்ட சொல்லிட்டாங்க. அப்பா வரல. அம்மாவுக்கு அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு வழி தெரியாது. மூணாவது நாள் பெட்ல இருந்து கீழே தூக்கி போட்டாங்களா எங்கள் அம்மாவை கீழே. கையில் ஒரு ரூபா வச்சுருக்காங்க. அந்த ஒரு ரூபா ஆயாங்கள், ஐ மீன் அந்த துப்புரவு வேலை செய்யக்கூடிய தாய்மார்களுக்கு கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சு பைசா வச்சுருக்காங்க கையில். கையில் அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு வெளியில் வந்தாங்களாம். அம்மா சொல்கிறாங்க, உன்னுடைய ரெண்டு கால் இப்படி தொங்கிட்டு இருந்துச்சு, இவ்வளோண்டு இவ்வளோ தான் இருக்கும், அழகாக இருக்கும் உன் கால், ரோஸ் கலரில் இருந்துச்சுன்னாங்க. நான் சொன்னேன், கருப்பாக பெத்தேன்னு சொன்னேன். கருப்பாக குழந்தை பெத்தா கால் ரோஸாக இருக்குமாமான்னு கேட்டாங்க. ஆமான்னுச்சு எங்கள் அம்மா. சரியா, கையில் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ரிக்ஷாக்காரங்கிட்ட கேட்டிருக்காங்க, என்னை வந்து பார்டர் தோட்டம் உள்ளே இருக்குது, அங்கே விட்டுடுங்க, எங்கள் மாமனார் வீடு அங்கே இருக்குன்னு. மேடையை பார்க்குறீங்களா, என் பேச்சை கேட்குறீங்களா? ரிக்ஷாக்கார் சொன்னாராம், ஒரு ரூபா ஆகும்னாராம். இங்கே பாரு, புள்ள பெற்று மூணு நாள் எனக்கு போக வழி தெரியாது, என் மாமனார் வீட்டில் விடுறியா இல்லையா? பதினஞ்சு பைசா பிள்ளைக்கு பால் வாங்க வேணும், பத்து பைசா தான் தருவேன். அந்த ரிக்ஷாக்காரில் ஏறுமா அப்படின்னாராம். ஏறி உக்காந்து ஃபஸ்ட்டு பயணம் என்னுடையது, நான் போயிருக்கேன். எங்கள் அம்மா இதை சொல்லி எங்கே தெரியுமா நிறுத்துறாங்க, எனக்கு எப்போ தெரியுமா சொன்னாங்க, நான் ரொம்ப முதல் முதல்ல மலேசியாவுக்கு கிளம்புறேன். அந்த டைமில் காலில் செருப்பு போடுறேன், எங்கே ஏர்போர்ட் போகிறதுக்கு. அந்த ஸ்பாட்டில் சொல்லுது எங்கள் அம்மா இந்த கதையை. ஏம்மா இப்போ சொன்னீங்க நீங்கன்னு சொன்னீங்க. இல்லை, என் குழந்தை இப்படி கையில் பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு காலை பார்த்தேன்ல, அது இப்போ இப்படியே கண்ணில் இருக்குது. அந்த ரெண்டு கால் தான் இப்போது மலேசியா போக போகுது, ஃப்ளைட் ஏற போகுது.
சொன்னாங்களா? இல்லை, நான் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? போகும்போது எங்கள் அம்மா சொன்னது, அங்கே எவ்வளோ எங்கேயாவது கடல் இருந்துச்சுன்னா கால் நனைச்சிரு சுல்தானா. ஏம்மான்னு கேட்டேன். நான் சொல்கிறேன் பாருங்க, படிச்சிருக்கணும்லாம் கிடையாதுங்க. இங்க ஆழமான அறிவும் விழிப்புணர்வும் இருந்தால் போதும். எங்க அப்பா கவிஞர். என் அப்பாவின் கவிதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்தவர் எங்க அம்மா. என்ன சொல்றாங்க பாருங்க, இந்த கால்களால் அங்க போய் கடல்ல கால் நனைச்சிரு, ஏன்னா நீ கால் நனைச்ச தண்ணி உலகமெல்லாம் சுத்தம். இந்த சொல்லு இருக்கு இல்லைங்க, அதை கேட்டுட்டு போய் நான் அங்க கால் நனைச்சேன்னு வச்சுக்கோங்க, இது வரைக்கும் முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து விட்டேன். ஃப்ளைட்டில் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் தான். ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவில் வாங்கினதில்லை. இப்போ வந்துட்டு போகிறது கூட மேடம் தான் கொடுக்குறாங்க காசு. எங்கேருந்து ஆரம்பிச்சு தெரியுமா? ரிக்ஷாக்காரரு பார்டர் தோட்டத்தில் எங்கள் அம்மாவை இறக்கி விடும்போது பத்து பைசா கூட வாங்கலையாம். பத்து பைசா செலவு இல்லாமல் ஃபஸ்ட்டு தொடங்கின பயணம் இதோ இது வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன்னா ஒரே காரணம் கவனம். படித்து விடுங்கள், கேட்டு விடுங்கள். யாருடைய வார்த்தையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், எந்த புத்தகத்திலிருந்து மறைந்திருக்கக்கூடிய சொல் நம்மை மாற்றும் என்று நமக்கு தெரியாது என்பதனை புரிந்து கொண்டு விழிப்புணர்வோடு இதை நாம் உள்வாங்கிக் கொள்ளுவது. வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை முன்னால தூக்கி இப்படி போடும். நான் பல நேரங்களில் உங்ககிட்ட கேட்டிருக்கேன். இப்போ போன வருஷம் கேட்டேன், இந்த வருஷமும் கேட்குறேன். ஞாபகம் இருந்தா ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. நம்ம எத்தனை பேருக்கு கார் ஓட்டணும்னு ஆசை? இந்த மாதிரி நீங்கள் போய் கேளுங்களேன். இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு கார் ஓட்டணும்னு ஆசை. ஐம்பது விழுக்காடு டிரைவர் ஆயிடுறாங்க. ஏன் தெரியுமா? பிரபஞ்சம் உங்கள் ஆசையை குறித்து கொள்கிறது. எங்கே தெரியுமா நீங்கள் மாறுபட வேண்டும்? யார் காரை? என் சொந்த செலவில், என் உழைப்பில், என் கல்வியின் அறிவில், என்னுடைய முயற்சியில் நான் முறைப்படி அறத்தோடு சம்பாதித்த காசிலிருந்து இதோ இந்த பிராண்ட்ல கார் வாங்கி இதோ இந்த தெருவில் நான் ஓட்டிட்டு போகணும்னு நினை, பிரபஞ்சம் குறித்து கொள்ளும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. ரூமி ரூமி சொல்கிறான், நீ எதை தேடினால், மரணத்தை தேடுகிறாயா, மரணம் உன்னை தேடும். தோல்வியை தேடுகிறாயா, தோல்வி உன்னை தேடும். வெற்றியை தேடுகிறாயா, வெற்றி தேடும். நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டா சொல்லிட்டேன் ஒரு காலேஜில், நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறது. ஃபர்ஸ்ட் இயர் பையன், பசங்க குரூப்பு.
ஒருத்தன் எழுந்திருச்சு கேட்டான் பாருங்க, நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடிக்கொண்டிருக்கிறதா மேடம்? டேய் டேய் டேய், நான் சொல்ல வந்தது வேறடா. கொய்யா மரத்திலிருந்து இறங்கு, அங்கிருந்து நீ பார்ப்பது உலகம் அல்ல. ரூமி, ரூமி, ரூமியை வாசியுங்கள். எனக்கு தெரிந்து ரூமியினுடைய கவிதைகளை எனக்கு அறிமுகம் செய்த கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வாழ்க்கையை பற்றி ஒரு மிகப்பெரிய தரிசனத்தை எனக்கு தந்தார். உங்களோடு அதை நான் பகிர்கிறேன். இது போதி மரம் தான். கவிக்கோனுடைய புத்தகத்தை எல்லாம் எடுத்தால் அது போதி மரத்திற்கு கீழே உட்கார்பவர்கள் தான். ஆனால் நாம் புத்தனாக இருந்தால் அது போதி மரமாகும், இல்லை என்றால் வெறும் அரச மரமாகவே நின்று காற்றளிக்கும். வாசிக்கின்ற சுகம் மட்டுமல்ல, வாசிப்பினால் வரக்கூடிய பலனோடு சேர்ந்த சுகம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சில புரிதல்களோடு சில வாசனைகளை, வாசிப்புகளை முன்னெடுக்க வேண்டும். பாருங்க, கவிக்கோ சொல்கிறார். அதுதான் தொடங்குது கவிதை. அதுதான் சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூவை பார்த்துக்கிறீர்களா? சமாதியில் மலர்ந்து சிரிக்கும் பூவை பார்த்திருக்கிறீர்களா? கல கலவரத்தில் கொலையுண்ட பெற்றோரின் பிணங்களின் மீது விளையாடும் குழந்தைகளை பார்த்ததுண்டா? வாகன நெரிசல்களுக்கு மேலே காலையின் சாலையின் குறுக்கே பறந்து செல்லும் வண்ணத்து பூச்சியை பார்த்து இருக்கிறீர்களா? மின் விளக்கு குமிழ்களை மோகத்தோடு மொய்க்கும் விட்டில்களை பார்த்திருக்கிறீர்களா? நத்தையின் நடைக்கோடுகள் தற்செயலாய் எழுத்தாய் மாறுவதை பார்த்திருக்கிறீர்களா? நதி வறண்டு கிடலா கிடந்தாலும் நதி என்றே அழைக்கப்படுவதை அறிந்திருக்கிறீர்களா? மத்தளமான பின் செத்த மாட்டின் தோலில் இருந்து இசை பிறப்பதை கேட்டிருக்கிறீர்களா? பாதையில் பிரிவின் பிரியும் இடத்தில் நின்று கொண்டு எந்த பக்கம் செல்வது என்று திண்டாடி இருந்ததுண்டா? வீதியில் கைவிடப்பட்டு கிடக்கும் ஒற்றை செருப்பை பார்த்து இருக்கிறீர்களா? அந்நிய மொழி படத்தை பார்த்து வசனம் புரியாததற்காக வருத்தப்பட்டிருக்கிறீர்களா? பெண்ணின் பின்னழகால் கவரப்பட்டு முகத்தை பார்த்தபோது ஏமாற்றம் அடைந்திருக்கிறீர்களா? கடைசி பக்கங்கள் கிழிந்து போன துப்பறியும் நவீனத்தை தெரியாமல் எடுத்து படித்ததுண்டா? இதுதான் வாழ்க்கை. நான் படிச்சிட்டுங்க, வாழ்க்கை இப்படியானது. ஆமாம், திருப்பு முனைகளை கொண்டதுதான் வாழ்க்கை. அதில் பல நேரங்களில் நமக்கு ப்ரிடிக்ஷனே கிடையாது. ஆனால் திருப்பு முனைகள் இருக்கிறது இருக்கு இல்லையா, அதுதானே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். அந்த திருப்பு முனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? நாளைக்கு என்ன? ஒன்றும் இல்லை. நாங்கள் நாம் எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எப்போ சாவோன்னு தெரியாது. தெரிஞ்சிருச்சுன்னா இப்படி உட்கார முடியுமா? இந்த தெரியாது, சாவுற நாள் என்னைக்கு தெரியாதுங்கிறத ஒருத்தன் பிஸ்னஸ் ஆக்கனானே, அவன் பேர் எல்ஐசி.
இல்லை மேடம் சார், சாவை முதலீடா மாத்தினாருங்க அவங்க. எவ்வளோ பெரிய விஷயங்க அது. இப்போ நான் ஒரு வார்த்தைகளை கேட்குறேன்னு வச்சுக்கோ, இப்படிலாம் நான் யோசிச்சுட்டே இருப்பேன். தட்டு சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியுமா? எவன் சாப்பிட முடியும்னு நினைச்சானா அவன் கோன் ஐஸ்கிரீம் கண்டுபிடிச்சான். Lateral thinking, lateral thinking, analytical thinking, critical thinking, இது எல்லாம் தான் வாழ்க்கையில் நமக்கு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு சொல்லித் தருகின்றன. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் பாருங்க, ஒரு ஐந்து நிமிடங்களில் என் பேச்சை நான் நிறைவு செய்கிறேன். குறளை வாசித்துக் கொண்டிருந்தேன். குறள் எனக்கு மிகப்பெரிய பேருண்மையை எனக்கு இப்படி தருது. மறந்தும் பிறன் கேடு சூழற்க, சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. இது ஒரு குறள். இப்போ இப்படி சொன்னா புரியலல. யாரை பத்தியும் கெட்டது நினைக்காதீங்க. நீங்க நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறம் இருக்குல்ல, கடவுள் நிலை இருக்குல்ல, பிரபஞ்சம் இருக்குல்ல, அது உங்களை கெட்டது நினைக்க தொடங்கிருமா இப்படிங்கிறான் வள்ளுவன். பயமா இருந்ததுங்க அந்த குறள் படிச்சுட்டு. பொறாமப்பட்டிருக்கீங்களா? இப்போ ஒரு விஷயத்தை ரிவீல் பண்றேன் மேடம். யாருக்கெல்லாம் முட்டி வலி இருக்குதோ அவர்களெல்லாம் பொறாமை குணம் கொண்டவர்கள். இதை நான் சொல்லலை. என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, பொறாமை குணம் இருந்ததுன்னா, இப்போ ஒரு ஒரு பாப்பா இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் நல்லா தான் போவா, முட்டி முட்டி தான் வலிக்குமா. நாளே எனக்கு இது புரியல. எனக்கு பால்ராவாயன் சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுப்பார், பேராசிரியர்களுக்கு ரெஃப்ரெஷர் கோர்ஸ், ஓரியன்டேஷன் கோர்ஸ்லாம் எடுப்பார். அந்த மாதிரியான ஒரு மீட்டிங்கில் போய் உட்காரும்போது அவர் தந்த அற்புதமான மேட்டர் நான் ஒன்று சொல்கிறேன். புத்தக வாசிப்பை அரச மரத்தில் கீழே உட்கார்கின்ற சாமானியனாக இல்லாமல் அரச மரத்திற்கு கீழே உட்காருகின்ற புத்தனாக மாறி நீங்கள் அதை கையில் எடுத்தால் அது போதி மரமாக மாறும்ன்றாங்களே. அப்போ கொஞ்சம் மென்டல் கிளியரன்ஸ் இருக்கணும். மென்டல் கிளியரன்ஸ் இல்லாம அதை போதி மரமாக மாற்ற முடியாது. இந்த மென்டல் கிளியரன்ஸ்க்காக சொல்றேன்.